பிரவுனி வகைகள் பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி தொடர்பான தகவலை தருவதற்காக நான் வெற்றிவேல் சக்திவேல். 2 நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் பிரவுனி வகைகள் பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் 2 நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாடு திட்டம் பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி வரும் 30/6/2025 முதல் 1/7/2025 தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் பேக்கரி தயாரிப்புகள் classic brownie, Plantis triple chocolate brownie, nuts overloaded brownie, முட்டையில்லாத brownie, பழம் மற்றும் கொட்டை பிரவுனி, ப்ரீமிக்ஸிலிருந்து ப்ரீமிக்ஸ் குறைந்த விலை முட்டையில்லாத பிரவுனி, கிரீம் சீஸ் பிரவுனி, வீட்டில் ப்ரீமிக்ஸ் முட்டையில்லாத ரெட் வெல்வெட் கிரீம் சீஸ் சுழல் brownie, premium lotus ப்ரீகாப் பிரவுனி, திணை பிரவுனி, ஆரோக்கியமான பேரிச்சம் சாக்லேட் மற்றும் கலவையில்லாத பிரவுனி, வேர்க்கடலை வெண்ணெய் பிரவுனி, பிரவுனி தயாரித்தல், பிரவுனிக்கான simple chocolate sauce chip brownie, designer brownie, baking மற்றும் விலை, தயாரிப்பின் லேபிளிங், சந்தைப்படுத்துதல் அம்சங்கள், வகைகள் எப்படி தயாரிப்பது பற்றிய இப்பயிற்சியில் விளக்குவார்கள். மேலும் தயாரிப்பு சந்தைப்படுத்துதலின் அம்சங்கள், பேக்கிங், லேபிளிங் மற்றும் அதற்கான விலை வழிமுறைகள் ஆகியன கற்றுத்தரப்படும். அரசு வழங்கும் உதவிகள் மற்றும் மானியங்கள் ஆகியவையும் விளக்கப்படும். இப்பயிற்சியில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண் பெண் 18 வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்ச கல்வித் தகுதி 10வது வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம். இப்பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி உள்ளது. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் www.editn.in என்ற வலைத்தளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி கைபேசி எண்கள்: தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, EDII அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8668102600. முன்பதிவு அவசியம். அரசு சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் இது போன்ற தகவலை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.